ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா super chat question and answer section. So நம்ம வார வாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலே நம்ம இலவசமாக ஜாதகத்துக்கு பலன் கூறிட்டு வரோம். ஸோ அதில் போன வாரத்தில் சில நேர்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அது super chat question and answer section வழியாக நம்ம இன்றைக்கி அதுக்கு ஆன்சர் பண்ணுறோம். ஸோ இரண்டு நேர்கள் கேட்டிருந்தாங்க, அதற்கான ஆன்சர் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய நேர்கள் உங்கள் ஜாதகத்துக்கும் இப்போ நடப்பு தசாபுத்திக்கு அல்லது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பலன் எப்போ நடக்குமா, முக்கியமாக வேலை, திருமணம் இது போன்ற விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்திற்கு நம்ம இலவசமாக பார்த்து சொல்லிக்கிட்டு வரோம். இது சனிக்கிழமை இரவு 7 மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலைல 11 மணிக்கும். ஸோ நம்ம சேனலில் லைவ் ப்ரோக்ராமாக கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் பாருங்கள். அண்ட் then so புது நேர்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. சரி, இப்போ நம்ம இந்த நேர்கள் என்ன கேட்டிருந்தாங்க, அதுக்கான ஆன்சர் என்னங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா மதுமிதா அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, பாருங்கள், தேதி 9/12/98, நேரம் 6 மணி காலைன்னு கொடுத்துருக்காங்க. ஊர் கொடுக்கல. நான் கர்ப்பமாக இருக்கிறேன், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உடல்நிலை சரியாகுமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. சரி, இப்போ இதுக்கு ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துடலாம். சரி, இப்போ இந்த ஜாதகம் பாருங்கள், 9/12/98, 6 மணி காலை. ஸோ ஊர் நீங்கள் எந்த ஊர் போட்டாலுமே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் விருட்ச இலக்கணம் தான். ஊர் போடலை, இருந்தாலும் இது விருட்ச இலக்கணத்துக்கு தான் வரும். விருட்ச இலக்கணம், சிம்ம ராசி, நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மகம் 1ஆம் பாதம். இவங்களுக்கு இப்போ நடந்துட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா சூரிய திசை போகுது. சூரிய திசையில் சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் போகுது. இதுக்கு அடுத்து ராகு புத்தி. ஸோ இப்போ இன்றைய காலகட்டம் சூரிய திசையில் ராகு புத்தி, செவ்வாய் புத்தி இந்த அடுத்த மாதத்தோட முடியுது. அப்போ இந்த செவ்வாய் புத்தி என்ன பண்ணுது, இவங்க ஆல்ரெடி கன்சீவாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் இருக்குதானா கன்ஃபார்மாக இருக்கணும். செவ்வாய் கன்னிராசியில் இருக்குது. கோச்சாரத்தில் ராகு கேது இப்போ அந்த இடத்துல தான் இருந்து வெளியில் போனாங்க. இப்போ சனியினுடைய பார்வையும் அங்கே இருக்கிறதுனால உடல் ரீதியான தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கவனம் அதிகம் செலுத்தணும். முக்கியமாக இங்கே செவ்வாய் லக்னாதிபதியாக அவர் வந்து லக்னாதிபதி கொஞ்சம் பலம் இழக்கிறார். இப்போ கோச்சாரத்துலேயும் நீச்சமாக நிற்கிறார். அப்போ என்ன அர்த்தம், செவ்வாய்ங்கும்போது உடல் ரீதியாக பிளட்டை சொல்லும், ரத்தத்தை சொல்லும். அப்போ ரத்தம் சம்பந்தமான நோய், இரத்த சோகை. அப்போ இது கர்ப்பமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரத்தம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெச்பி லெவல் லோவாக இருக்கும். அப்போ அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதுக்கான உணவு முறைகளை கவனமாக பார்த்துக்கணும்.
ஆமாம், அது போன்ற அமைப்புகள், வாக்கிங் கீக்கிங் அதெல்லாம் கரெக்டாக கவனமாக வச்சுக்கணும். டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. இது கண்டிப்பாக சோர்வை கொடுக்கும், ரத்தம் குறைவாக இருக்கிற மாதிரி காட்டுது. அப்போ உடல் ரீதியான தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்குங்கிறத தெளிவாக காட்டிடுது. சரிங்களா? அந்த செவ்வாய் புத்தி இது அடுத்த மாதம் ஜூனோடைய ஜூலையோடையா எப்போ முடியுது உங்களுக்கு? சூரிய திசை செவ்வாய் புத்தி, சூரிய திசை செவ்வாய் புத்தி இந்த மாதம் ஜூனோட முடியுது. சரிங்களா? அப்போ இந்த மாதம் ஜூனோட முடியுது. அடுத்தது ராகு புத்தி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ராகு புத்தி உள்ளே வரும்பொழுதும் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் ராகு புத்தியில் தான் டெலிவரி உங்களுக்கு வரும். ஸோ மோஸ்ட்லி இது பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைங்கிற மாதிரி தான் காட்டுது. இருந்தாலும் உடல் ரீதியான தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். ஹெச்பி லெவல் குறைவாக இருக்கிறது தெளிவாக காட்டுது. ராகு புத்தியில் தான். அதே நேரத்தில் ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் ராகு புத்திலேருந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும் தவிர முழுமையாக இருக்காது. ஏன்னா ராகு கோச்சாரத்தில் கும்பராசிக்கு உள்ளே வருவார், சனி 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடம் சனி செவ்வாய், சிசேரியனுக்கு தான் போகும். ஸோ அதனால் கவனமாக இருந்துக்குங்க. நார்மல் டெலிவரி நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் சிசேரியனுங்கிற அமைப்புக்கு தான் காட்டுது இது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? ரைட். ஹெச்பி லெவல் ஏற்றிட்டிங்கனாலே உடல் ரீதியான தொந்தரவுகள் பாதி சரியாக போயிடும். அது இந்த ஜூன் கடைசியிலேருந்து ராகுலேருந்து ஓரளவுக்கு பிக்கப் ஆகும். ஓகேங்களா? ரைட், நன்றிங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரமேஷ் நடேசன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருங்க, கிருஷ்ணகிரியிலேருந்து. ஸோ வணக்கம் ஐயா, டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 4/8/84, டைம் 4:20 AM, place பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி கொடுத்துருக்காரு. திருமணம் எப்போது, திருமணம் உண்டா இல்லையா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ அதற்கான ஜாதகம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். 4/8/84, 4:20 AM, Krishnagiri. இப்போ இதற்கான ஜாதகம் ஜென்ரேட் பண்ணோம்னா ஸோ இதுதான் வருது பாருங்கள். மிதுன லக்னம், துலாம் ராசி, நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சுவாதி 3ஆம் பாதம். இப்போ நடந்துகிட்ருக்கிற தசை இவங்களுக்கு புதன் தசை ஸ்டார்ட் ஆகிடுச்சு போன நவம்பர்லேருந்து. இதற்கு முன்னாடி வரைக்கும் சனி தசை தான் போயிருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தில் உள்ள குறை என்ன அப்படின்னா தெளிவாக காட்டுது. சந்திரன் 5ல் உட்காந்து சனியோடு ஒரே டிகிரியில் உட்காந்துருக்கு. இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான குறை அதுதான். சந்திரனும் சனியும் ஒரே டிகிரியில் 16 டிகிரியில் உட்காந்து நிற்கிது. அப்போ இந்த இடத்துல சனி முழு பாவகிரகம், 100% இருள் கிரகம். சந்திரன் சூரியனிலிருந்து அது வளர்பிறையாக போக போக அதனுடைய ஒளித்தன்மையை பொறுத்து பர்சன்டேஜஸ் 20% பலன், 20-40% பலமாக நிற்கிது அப்படின்ட்டு. தேய்பிறையாக போகும்போது அமாவாசைக்கு போகும்போது 100% இருள் கிரகம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல சந்திரன் ஒளி கிரகம் தான். அந்த ஒளியையும் சனி மழுங்கடிக்கிறது. நான் ஏன் சார் சந்திரன் எடுக்கிறேன் இந்த இடத்துல அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் அப்படிங்கிறவர் குடும்பாதிபதி.
இந்த ஜாதகத்தில் சந்திரன் வளர்பிறையாக 5ஆம் இடத்துல இருந்தும் சனியினால் முழுமையாக இருட்டடிக்கப்படுகிறது. அப்போ என்ன அர்த்தம்? குடும்ப வாழ்க்கை சிக்கல்களில் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஒரு குடும்பம் அப்படிங்கிறதுல அமையறதுலேயே நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் குறைவாக இருக்கும், அல்லது தடைப்பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும், மன உளைச்சலான இடத்துல வேலை செய்கிற மாதிரியான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணியிருக்கோம். பூர்வீகத்திலேயே நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லாத ஒரு தன்மை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கொடுத்துருக்கோம் சார். இந்த சந்திரன் 5ல் உட்காந்து சனியால் இணைந்து சனி தசா புத்தி போணுச்சுன்னா இந்த பலனை கொடுக்கும். அப்போ இது வரைக்கும் இதுதான் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ அவருடைய கேள்வி, எனக்கு உண்டா இல்லையா திருமணம் தான் கேள்வி. சரி, இப்போ நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 2வது பாவகம் நல்லா இருந்துச்சுன்னா அவர்களுக்கு ஒரு குடும்பம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, 7வது பாவகம் ராகு கேது சனி செவ்வாய் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு வரக்கூடிய வரன் அதற்கேற்ற மாதிரி ஒரு குறையான ஒரு குறை, அதிக குறை, கம்மியான குறை அப்படிங்கிற மாதிரி அந்த குறையினுடைய ஏற்ற இறக்கம் இருக்கும். 20% குறையான, 40% குறையான, இல்லை 90% குறையான. இப்போ அந்த குறைங்கிறதுக்கு பின்னாடி நிறைய அர்த்தம் இருக்குது. ஓகே, அவங்களுடைய வாழ்வியல் முறை, அவங்களுடைய அழகு, படிப்பு, பேக்ரவுண்டு, அல்லது அவங்களுடைய உயரம், கலரு, இல்லையோட அவங்களுடைய கேரக்டரு, அல்லது விடோவாக இருப்பாங்க, இதெல்லாம் குறைக்குள்ளே தான் வருது. நான் இந்த பாயிண்ட்டை மட்டும் சொன்னால் மனசு கஷ்டப்படுங்கிறதுக்காக தான் நான் சில இதில் நான் குறைங்கிற ஒரு மெயின் தீமோட நிப்பாட்டிக்கிறேன். ஸோ அதனால் அந்த அடிப்படையில் குறையான ஒரு வரன் வரணும் 7ஆம் இடம் இருந்துச்சுன்னா. ஆனால் வரும், 7ஆம் இடம் எவ்வளோ தான் பாதிக்கப்பட்டிருந்தாலும். ஆனால் 2ஆம் இடம் பலம் இழந்துருச்சுன்னா அது நீங்கள் எப்பேற்பட்ட உலக அழகிய கல்யாணம் பண்ணாலும் அங்கே வாழ விடாது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு போயிடும். சரி, அப்போ 2ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்தும் வாழ்க்கை வாழ்கிறாங்களே, அடுத்த பாயிண்ட் அப்படின்னா எப்படி லைஃப் ஸ்டைலில் இழுத்துக்கிட்டு போகணும், இதுக்கு நான் வாழாமே இருந்துட்டு போயிடுவேன் சார் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு தான் நீங்கள் பேசுவீங்க. இப்போ நான் ஒரு பலன் சொன்னால் எப்படின்னா, 2ஆம் இடம் பழுதாகி பலவீனமாக போயிருந்ததுன்னா திருமண வாழ்க்கைங்கிற அமைப்பை கொடுக்கும். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து அதிகமாக வாழ விடாது. அப்போ என்ன எப்படி இருக்கும்னா, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற மாதிரி, ஒருத்தங்க அங்கே ஒருத்தங்க இங்கே, எப்படி அந்த மெத்தடில். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை முறை, ஒருத்தர் பெங்களூரில் வேலை செய்வார், ஒரு சென்னையில் வேலை செய்வார், சனி ஞாயிறு மட்டும் மீட் பண்ணிக்குவாங்க. ஓகே, பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா விசு படத்தில் இப்படித்தான் ஒரு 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 கேரக்டரை டிசைன் பண்ணியிருப்பார். ஹஸ்பண்ட் இங்கே இருப்பாங்க, ஒய்ஃப் வேறு எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. வாழ்க்கை முழுவதும் இப்படியே தான் போயிட்டுருக்கும். அவங்களுக்கு 2ஆம் இடம் பாதிப்பு இப்படி இருந்தால், ஆனால் குடும்பம்னா அவங்களுக்கு இருக்குது. அப்போ இது மாதிரியான வாழ்க்கையும் இருக்கிறாங்களே, மக்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை எப்படி லீட் பண்ணிட்டு போகிறாங்க, இப்படி தான் போகிறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் மனிதனுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. இங்கே லக்னத்தை குரு பார்ப்பது ஏற்றுக்குவீங்க, எஸ் நீங்கள் ஏற்றுக்குவீங்க.
அந்த பாயிண்டில் இருக்குது. நான் என்னடா தேவையில்லாமல் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் பாவகாதிபதி டோட்டலாக அவுட், அடி வாங்கிடுச்சு. உங்களுக்கு குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகே, அதே போல் ஏழாம் இடம் பழுதாக இருக்கா? ஏழாம் இடமும் பழுது தான். ஆனால் நான் ஏழாம் இடம் பழுதான்னா பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் வரன் வரும். சரியா? ரைட். ஆனால் குடும்ப வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ உங்களுக்குன்னு ஒரு நீங்கள் விருப்பப்படுறீங்களா, கல்யாணம்னு எனக்கு வாழ்க்கையில் ஒன்று வேணும், எனக்கு இல்லைனாலும் என் ஃபேமிலியில் அம்மா அப்பா சொந்தக்காரங்க சொசைட்டியில் இவங்களுக்காக நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற பாயிண்டில் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கல்யாணம் உண்டு சார். ஆனால் அது எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும், விலகி இருந்து தான் வாழ்க்கையை நடத்தணும். உங்களுடைய நேச்சர் ஆஃப் ஜாப் எது வேணால் இருந்துட்டு போதும், அவங்களும் நீங்களும் கொஞ்சம் விலகி இருந்து வாழ்க்கையை நடத்தினா தான் அந்த குடும்ப வாழ்க்கை போகும். இல்லைன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை போயிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு குடும்பம் வேணும்னா இதுதான். இல்லை சார் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் கேட்டீங்க பாருங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி, எனக்கு நடக்குமா நடக்காதானே, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அந்த மெத்தடில் ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, நான் மேக்ஸிமம் ஜோதிடம்ங்கிறது சேர்த்து வைக்கிறதுக்கு அதில் உள்ள குறையை சொல்லி அந்த குறையை எப்படி அகற்றலாம் நிவர்த்தி பண்ணலாங்கிறது தான் ஜோதிடமே தவிர பிரித்து விடுறதுக்கு கிடையாது. இது ஆமாம் அப்படி தான் இல்லை அப்படி கிடையாது. நல்வழிப்படுத்துறதுக்கு தான் ஜோதிடம் பயன்படணும். அதான் ஜோதிட எத்திக்ஸ் சொல்லுது. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அப்போ இன்றைக்கி காலகட்டம் உங்களுக்கு புதன் தசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகிடுச்சு சார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த நவம்பர்லேருந்து 2027 வரைக்கும் போகுது. நான் என்ன சொல்கிறது, 2026 ஏப்ரலுக்குள்ளே இப்போவே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போவே நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க, உங்களுக்கு திருமணம் கைகூடும். ஓகேவா? திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் வாழ்க்கை முறை இப்படி தான் இருக்கணும். இல்லைன்னா இந்த ஒரு வருஷம் ஓரளவுக்கு ஓடும், அடுத்த வருஷம் ட்ரிகர் பண்ண ஆரம்பித்தோம். ஓகேவா? கன்ஃபார்மாக ட்ரிகர் பண்ணும். சரிங்களா? நான் சில நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு திருமணம் உண்டுன்னு நான் சொல்கிறேன். இவ்வளோத்தையும் நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தான் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை திருமணங்கிறது ஒன்று இருக்குது. இல்லைன்னா அவ்வளோதான், நான் சொல்லலை. ஓகே, நல்லா சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி பாருங்கள். இந்த புதன் தசை புதன் புத்தியில் இது இந்த வருடத்துலேருந்தே 100% திருமணங்கிறது உண்டு. சரிங்களா? நன்றி சார்.